வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்டா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். மூதூர் கிழக்கு சம்பூர் படுகொலையின் 35வது ஆண்டு நினைவேந்தல் நேற்று மாலை சம்பூரில் அமைந்துள்ள நினைவு தூவி வளாகத்தில் படுகொலை செய்யப்பட்டவர்களின் உறவினர்கள் மற்றும் பொதுமக்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. மூதூர் கிழக்கு சம்பூரில் 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 7ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்ட 57 பேர் உட்பட அதனை அண்மித்த காலப்பகுதியில் அந்த பகுதியில் படுகொலை செய்யப்பட்டு உயிர் நீத்த 100க்கு அதிகமான பொதுமக்களுக்கான அஞ்சலி நிகழ்வு இதன்போது நடைபெற்றிருக்கிறது. செம்மணி மனித புதகுழியில் இதுவரை 52 மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் 47 மனித எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக தெரிய வருகிறது. இனப்படுகொலை காரணமாக கனடாவில் வாழும் தமிழ் மக்கள் சுமக்கும் பேரழிவை தான் புரிந்து கொள்வதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி தெரிவித்திருக்கிறார். முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் என்ற அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உரிய நீதியை காலம் தாழ்த்தாது தாம் பெற்றுக் கொடுப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா நேற்று உறுதியளித்தார். MS நலிமின் வெற்றிடத்துக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அப்துல் வசித் இன்று பதவியேற்றுக் கொண்டார். கொள்கலன் அனுமதி மோசடி குறித்து விசாரித்த குழுவின் அறிக்கை விரைவில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று துணை அமைச்சர் அனில் ஜெயந்த இன்று சபையில் தெரிவித்தார். தேசிய ஊடக கொள்கை 3 மாதங்களுக்குள் நடைமுறைக்கு வரும் என்று வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்திருக்கிறார். 2027ஆம் ஆண்டின் முதல் பாதியில் நாடு தழுவிய சொத்து வரிமுறையை அறிமுகப்படுத்த இலங்கை தயாராகி வருவதாக சர்வதேச நாணய நிதியம் வெளியிட்டுள்ள அண்மைய பணியாளர் அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவினால் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரியை குறைப்பது தொடர்பில் இன்றும் சாதகமான பதில்கள் எதிர்பார்க்கப்படுவதாக பிரதியமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ தெரிவித்திருக்கிறார். டிஜிட்டல் சேவைகளுக்கு அக்டோபர் முதல் புதிதாக 18% வட் வரி விதிக்கப்பட்டுள்ளதாக வெளியாகும் அறிக்கைகள் உண்மையற்றவை என்று தொழிலமைச்சர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்த எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என்று இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது.
இலங்கைக்கு இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் வரி விதிப்புக்கு பின்னர் நாட்டின் உள்ளூர் வாகன சந்தையில் எவ்வளவு விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்ற தகவல்கள் வெளியாகியுள்ளது. இலங்கையில் தற்போது போலீஸ் அதிகாரிகள் பற்றாக்குறை நிலவுவதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலா இன்று பாராளுமன்றத்துக்கு தெரிவித்தார். நாட்டுக்கு 28,000 போலீஸ் அதிகாரிகள் தேவைப்படுவதாகவும் உடனடியாக 5,000 போலீசாரை நியமிக்க தங்களால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். யாழ் இந்திய துணை தூதுவர் சாய் முரளிக்கும் காரைநகர் பிரதேச சபையினருக்கும் இடையே நேற்று கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. தாதியர்களின் கட்டாய ஓய்வு வயதை 60ஆக குறைப்பதால் எதிர்காலத்தில் பல சிக்கல்கள் ஏற்படக்கூடும் என்று அரசு சேவை ஐக்கிய தாதியர் சங்கம் தெரிவித்துள்ளது. முன்னாள் விடுதலை புலி உறுப்பினரும் பிள்ளையானின் கட்சி உறுப்பினருமான ஒருவர் கல்முனை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வுத்துறை தெரிவிக்கிறது. கொலை உட்பட பல குற்றங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதிகாரிகளினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த சந்தேக நபர் நேற்று கல்முனை போலீஸ் பிரிவில் கைது செய்யப்பட்டு திருக்கோவில் போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். தரமற்ற தடுப்பூசிகளை கொள்வனவு செய்த சம்பவம் தொடர்பில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்கவல உட்பட 12 பிரதிவாதிகளை எதிர்வரும் 11ஆம் தேதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்றம் அழைப்பாணை அனுப்பியுள்ளது. உள்நாட்டு இறவரி திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் ஒருவர் தொழிலதிபர் ஒருவரிடம் 50,000 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் லஞ்ச ஊழல் பற்றிய சாத்தல்களை புலனாய்வு செய்யும் ஆணைக்குழுவால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். குருநாகலில் பேருந்து விபத்தை தடுக்கவும் மாணவிகளின் உயிரை காப்பாற்றவும் சாதுரியமாக செயற்பட்ட பாடசாலை பேருந்தின் நடத்துனர் ஒருவருக்கு விருது வழங்கப்பட்டிருக்கிறது. வவுனியா ஓமந்தை காவல் நிலையத்துக்கு அருகில் உள்ள தனிநபருக்கு சொந்தமான காணியில் காவல்துறையினரால் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி பணிகளுக்கு தற்போது தடை விதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கருவேப்பங்கனி பகுதியில் தொடர்ந்து மோதியதில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றிருக்கிறது. கருவேப்பங்கனி பிரதேசத்தைச் சேர்ந்த 23 வயதுடைய சுந்தர்ராஜா நிசாந்தன் என்பவரே உயிரிழந்திருக்கிறார். ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான தொடர்ச்சியான வன்முறைகள் தொடர்பில் தேசிய சுதந்திர முன்னணி தலைவர் இனவாதி என்று அறியப்படுகின்ற விமல் வீரவன்ச புதிய பாடல் ஒன்றை வெளியிட உள்ளதாக அறிவித்திருக்கிறார். யாருடைய தோட்டாக்கள் இது என்ற தலைப்பில் இந்த பாடல் வெளியிடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. வரலாற்று பிரசித்தி பெற்ற கதிர்காமம் முருகன் ஆலய வருடாந்த ஆடிவேல் விழா மகோத்சவத்தின் பூமிதிப்பு வைபவம் இன்று அதிகாலை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்திய செய்திகளில் இலங்கை தமிழர் முகாம்களில் கட்டப்பட்ட 729 வீடுகளை முதலமைச்சர் ஸ்டாலின் நேற்று திறந்து வைத்திருக்கிறார். F&O பங்குச் சந்தையில் பெரிய நிறுவனங்கள் செய்யும் முறைகேடுகள் குறித்து மௌனம் சாதிக்கும் மோடி அரசு பணக்காரர்களை மேலும் பணக்காரர்களாக்கி வருவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார்.
இந்திய பங்குச் சந்தைகள் குறித்து தேவையற்ற அச்சத்தையும் தவறான தகவல்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பரப்பி வருவதாக பாரதிய ஜனதா அவர் மீது குற்றம் சாட்டியுள்ளது. நாளை நடைபெறவுள்ள நாடு தழுவிய அளவிலான பொது வேலைநிறுத்த போராட்டத்தில் சுமார் 25 கோடிக்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் ஈடுபடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் 16வது மக்கள் தொகை கணக்கெடுப்பில் குடிமக்களே சுயமாக தரவுகளை பதிவு செய்யும் வகையில் பிரத்யேக வலைத்தளம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக மத்திய அரசு அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். தெற்குலக நாடுகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்வதோடு அந்த நாடுகளை பிரிக்ஸ் கூட்டமைப்பு வழிநடத்த வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே கடந்த மே மாதம் ஏற்பட்ட சண்டையில் தங்களுடைய ஆயுதங்களை பரிசோதிக்கும் களமாக சீனா பயன்படுத்திக் கொண்டதென்று கடந்த வாரம் இந்திய ராணுவ லெப்டினன்ட் ஜெனரல் ராகுல் ஆர் சிங் தெரிவித்த கருத்துக்கு சீனா மறுப்பு தெரிவித்துள்ளது. புதுவையில் நாளை முழு அடைப்பு போராட்டத்தையொட்டி பேருந்துகள், ஓட்டோக்கள் ஓடாது. இந்த போராட்டம் முழு வெற்றி பெற பொதுமக்கள் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று இந்தியா கூட்டணி கட்சிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளன. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொலை வழக்கு விசாரணை அறிக்கையை விசாரணை நீதிபதியும் மதுரை மாவட்ட 4வது கூடுதல் நீதிமன்ற நீதிபதியுமான ஜோன் சுந்தர்லால் சுரேஷ் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் இன்று தாக்கல் செய்கிறார். தமிழக அமைச்சர் KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரன் மீது சிபிஐ பதிவு செய்த வழக்கை நிபந்தனையுடன் ரத்து செய்து சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று உத்தரவிட்டது. பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்த பெண் யூடியூபருக்கு கேரள அரசுக்கும் தொடர்பு இருப்பதாக பாரதிய ஜனதா குற்றம் சாட்டியதற்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டனம் தெரிவித்திருக்கிறது. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் கடந்த 2008ஆம் ஆண்டு பயங்கரவாதிகள் நடத்திய தாக்குதலின் போது தானும் அங்கிருந்ததாக பாகிஸ்தானை பூர்வீகமாக கொண்ட தீவிரவாதி தாகூர் ராணா ஒப்புக்கொண்டார். தொழிலதிபர் இலோன் மஸ்க் ஆரம்பித்துள்ள அமெரிக்கா பார்ட்டி என்ற அரசியல் கட்சியின் பொருளாளராக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த வைபவ் தனேஜா என்பவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். கிறிஸ்தவ இளைஞர்கள் தீவிர அரசியலில் ஈடுபட முன்வர வேண்டும், அரசியலிலிருந்து விலகியிருப்பது சரியான நிலைப்பாடு அல்ல என்று கேரளத்தின் முன்னணி கத்தோலிக்க கிறிஸ்தவ அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு இன்று 400 ரூபாய் உயர்ந்து 72,480 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஆபரண தங்கம் ஒரு கிராமுக்கு 50 ரூபாய் உயர்ந்து 9,060 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் கைது விவகாரம் என்ற பெயரில் ஒரு பதிவை சமூக வலைதளத்தில் பதிவிட்டு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் உலகின் முன்னணி செல்வந்தரான எலான் மஸ்கை சீண்டியிருக்கிறார். செங்கடல் வழியாக சென்ற மற்றொரு சரக்கு கப்பல் மீது யமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் நடத்திய தாக்குதலில் அந்த கப்பல் மூழ்கியது. இந்த சம்பவத்தில் மாலுமி ஒருவர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது.
காசாவில் இஸ்ரேல் ராணுவம் நேற்று நடத்திய தாக்குதலில் மட்டும் 24 பேர் உயிரிழந்தார்கள். இதில் பெரும்பாலானோர் பொதுமக்கள், குறிப்பாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் அடங்குவதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சீனாவின் ஆளுங்கட்சியான சீன கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலரும் அந்த நாட்டு அதிபருமான ஷி ஜின்பிங் கட்சியின் துணை அமைப்புகளுக்கு அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க தொடங்கியிருப்பதாக அந்த நாட்டு ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. அமெரிக்கா உக்ரைனுக்கு கூடுதல் ஆயுதங்களை அனுப்ப உள்ளதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். ரஷ்யாவில் அதிபர் விளாடிமிர் புட்டினால் பதவியிலிருந்து விலக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ஒருவர் தனக்கு பரிசாக கிடைத்த துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தனியாகு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை அமெரிக்கான நோபல் பரிசுக்காக முன்மொழிந்துள்ளதாக தெரிவித்தார். பரிசு வழங்கும் குழுவுக்கு அனுப்பிய கடிதத்தையும் அவர் ட்ரம்பிடம் நேற்றிரவு ஒப்படைத்தார். நைஜீரியாவின் வடமேற்கு கானா மாகாணத்தில் ஏற்பட்ட சாலை விபத்தில் குறைந்தது 21 பேர் உயிரிழந்துள்ளார்கள். ஜப்பானில் மக்களின் தனித்துவமான மூளை அலைகளை கொண்டு அழகிய கலைப்படைப்புகள் தயாரிக்கப்படுகின்றன. ஒருவர் ஈடுபடும் நடவடிக்கையை சார்ந்து அவரது மூளை அலைகள் மாறும். 100 வினாடிகளுக்கு மூளை அலைகளை பதிவு செய்பவர்களுக்கு 1000 யென் வழங்கப்பட்டு வருகிறது. அமெரிக்காவின் டெக்சாஸ் மாநிலத்தில் ஏற்பட்ட திடீர் வெள்ளத்தில் இறந்தோரின் எண்ணிக்கை 100க்கு அதிகமாக தற்போது உயர்ந்துள்ளது. தாய்வானில் கடுமையான வானிலை நிலவுகிறது. நேற்று முன்தினம் மாலை டனாஸ் புயல் கரையை கடந்தது. அப்போது வீசிய பலத்த காற்றுக்கும் மழைக்கும் இருவர் பலியாகியுள்ளார்கள். 330க்கு அதிகமானோர் காயமுற்றுள்ளார்கள். சீனாவின் சில பகுதிகள் கனத்த மழைக்கு தயாராகும் வேளையில் மற்ற சில பகுதிகளில் கடும் வெப்பம் நிலவுகிறது. சில இடங்களில் வெப்பநிலை 40 டிகிரி செல்சியஸை எட்டியிருப்பதாக குறிப்பிடப்படுகிறது. மலேசியாவின் சபா மாநிலத்தில் ஆற்றோரத்தில் மீன்பிடிக்க சென்றவரை முதலை இழுத்து சென்றது. அவர் 39 வயது வெளிநாட்டுக்காரர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளது. தென்கொரியாவில் 13வது மாடி கட்டிடத்திலிருந்து 11 வயது பெண் கீழே விழுந்ததில் அந்த வழியாக சென்று கொண்டிருந்த 11 வயது சிறுமி இறந்து போனார். விளையாட்டுச் செய்திகளில் தென்னாப்பிரிக்க அணியின் கேப்டன் வியான் முல்டர் முச்சதம் விளாசி வரலாறு படைத்திருக்கிறார். இங்கிலாந்துக்கு எதிரான வெற்றியை புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட தனது சகோதரிக்கு ஆகாஷ்தீப் சமர்ப்பித்துள்ளார். கிராண்ட்ஸ்லாம் டென்னிஸ் போட்டியான விம்பிள்டனில் ஸ்பெயினின் கார்லோஸ் அல்காராஸ், பெலருசின் அரினா சபலங்கா ஆகியோர் காலிறுதி சுற்றுக்கு முன்னேறியுள்ளார்கள். குரோஷியாவில் நடைபெற்ற சூப்பர் யுனைடெட் ரேபிட் பிளிட்செஸ் போட்டியில் உலகின் நம்பர் 1 வீரரான நோர்வேயின் மேக்னஸ் கார்ல்சன் சாம்பியன் கோப்பை வென்றிருக்கிறார். அமெரிக்காவின் வெஸ்லி சோ, நடப்புலக சாம்பியனான இந்தியாவின் குகேஷ் ஆகியோர் 2வது மற்றும் 3வது இடங்களை பிடித்துள்ளார்கள்.
நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பெறுமதியில் 353 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 100 ரூபாய் 66 சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பெறுமதியில் 300 ரூபாய் 65 சதம், இந்திய பெறுமதியில் 85 ரூபாய் 72 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பெறுமதியில் 377 ரூபாய் 58 சதம், இந்திய பெறுமதியில் 107 ரூபாய் 65 சதம். ஒரு ஐக்கியராச்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 409 ரூபாய் 85 சதம், இந்திய பெறுமதியில் 116 ரூபாய் 85 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 220 ரூபாய் 23 சதம், இந்திய பெறுமதியில் 62 ரூபாய் 78 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மைச் செய்திகள். முதன்மைச் செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.